ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 11ஆம் பாசுரமானது சுவாதிஷ்டான சக்கரத்தை தூண்டும் விதமாக 1 நிமிடம் 27 வினாடிகளுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் இப்பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுவாதிஷ்டான சக்கரம் தூண்டப்படும் போது நாம் வாழ்க்கையில் பொறுமையாக இருப்போம், பதட்டப்பட மாட்டோம். மேலும் நமது சிறுநீரகமும் சீராக இயங்கும். அதனால் நமது உடல் ஆரோக்கியமும் முழுமையாக பாதுகாக்கப்படும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பாசுரத்தை இதே வடிவில் பாராயணம் செய்து நம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து நாராயணனின் பரிபூர்ண அருளையும் பெறுவோமாக.
கற்றுக் கறவைக் கணங்கள் பலகறந்து செற்றார் திறலழியச் சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. புற்றரவல்குல் மயிலே போதராய். சுற்றத்துத் தோழிமார் எல்லோரும் வந்துநின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப்பெண்டாட்டி நீ எற்று உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.